Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ரசிகர்களை Roman Reigns கொஞ்சம் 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 ஏமாற்றிட்டாரு. அதே மாதிரி மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் ரியா ரிப்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. பிராக் லெஸ்னரை மென்ஷன் பண்ண drew McIntyre மற்றும் டபிள்யூ ராவை சேர்ந்த ஒரு ரசலருக்கு பெரிய இன்ஜுரி ஆயிருக்குது. வாங்க இன்னைக்கான ரசலிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரசலிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா Roman Reigns ஐ பற்றி தான். Roman Reigns கடைசியாக சோலோ சிக்காவை கூட ரால விளையாடும் போது பாலியம்மன் கேட்டிருப்பாரு, இதை நம்ம செரிமனியாக கொண்டாடணும், நீங்கள் ட்ரைபிள் சீஃபாக பதவி ஏற்கணும், எப்போ இதை வைக்கலாம்னு சொல்லும்போது ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போ நம்ம என்ன மென்ஷன் பண்ணோம், ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் வராரு, பதவி ஏற்க போகிறாருன்னு. பட் ஆனால் பாலியம்மன் இன்னைக்கு வந்து அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் டூ கேவை பற்றி மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அதுலேயும் டூ கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதை யாருமே எதிர்பார்க்கல. நிறைய பேர் சொல்லலாம், எப்பா ரெஸ்லிங் கிங்கு நீ தான் Roman Reigns இன்னைக்கு வருவாருன்னு சொன்னீங்க, ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி என் மேலே தப்பு கிடையாது, இதை சொன்னதே பாலியம்மன் தான். ஏன்னா பாலியம்மன் ரோமன்கிட்ட கேட்டிருப்பாரு, நம்ம என்னைக்கு இதை வைக்கலான்னு சொல்லும்போது அவர் ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லியிருப்பார். ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு செரமனி நடந்திருக்குது. ஆனால் அது ட்ரைபல் சீஃப் செரமனியில் டூ கே உடைய செரமனி, அதில் Roman Reigns உடைய போஸ்டர் இருக்கிற மாதிரி பார்லிமெண்ட் காட்டியிருக்காரு. ஆக்சுவலி இந்த மாதிரி டைமில் Roman Reigns பக்கத்தில் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். Roman Reigns இல்லாமல் போனது தான் ஒரு குறை. அண்ட் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து இன்றைக்கி பார்லிமெண்ட் ரிட்டர்ன் ஆன உடனே தலைவன் Roman Reigns வராடா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. கடைசியில் அவங்க எல்லாருக்குமே ஒரு விடியல் பல்பு தான் கிடச்சிது. ஜட்ஜ்மெண்ட்டில் ஜேடி மெக்டோனோவை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ டாக் டீம் டைட்டிலுக்காக மோதும் போது பின்னாடி இருந்து டாப் ரோப்பு ஜம்ப்பு போட்டார். அப்படி போடும்போது அவருடைய ரிப்ஸு, அதாவது நெஞ்செலும்புன்னு சொல்லுவோம்ல, அந்த நெஞ்செலும்பில் ஒன்று ஃப்ராக்சர் ஆயிட்டான். இதனால் ஜேடி மெக்டோனோ ஒரு சில மாதங்களுக்கு டபிள்யூபிள்யூக்கு வர முடியாது, ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரிப்ஸ் இன்ஜுரி அப்படிங்கிறதுனால பேக் ஸ்டேஜில் அவர் மேபி அட்டண்டன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேபி டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் ஜேடி மெக்டோனோ காட்டாமல் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
மென்ஸுக்கான
ராயல் ரம்பிள் உமன்ஸ் ராயல் ரம்பிள் நடக்குது. இப்போது உமன்ஸ் ராயல் ரம்பிளில் ரியா ரிப்ளே வந்து கம்பேங்க இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க one of the women's heavyweight champion. இப்போ நமக்கு என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா ரியா ரிப்ளே வந்து மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலி உமன் ரெஸ்லரில் சில பேர் வந்து பார்க்கறதுக்கு மென்னு மாதிரி இருப்பாங்க. Example Rhea Ripley, Nia Jax. Nia Jax எடுத்துலங்க, ரியா ரிப்ளே பார்க்கறதுக்கு அப்படியே பாடி பில்டர் மாதிரி இருக்கிறாங்க, கவர்ச்சியான பாடி பில்டர் அப்படி தான் சொல்லணும் போல இருக்குது. அவங்க வந்து இந்த வருஷம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. ஆக்சுவலி இது மட்டும் நிஜமாக இருந்திருந்தால் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். Rhea Ripley next top one லெவலுக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்க மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் பங்கேற்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Drew McIntyre வந்து ரெண்டாயிரத்தி இருபதை பற்றி பேசியிருப்பார். அதாவது அவர் என்ன பேசினார்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் உன்னோடைய ரெண்டு காய் வந்து, அதாவது Roman Reigns and Brock Lesnar ரெண்டு பேருமே வந்து ராயல் ரம்பில் பங்கேற்றிருப்பாங்க. அதில் யாராலுமே எலிமினேட் பண்ணாத ப்ராக்கை நான் எலிமினேட் பண்ணேன், கடைசியாக ரோமன் எலிமினேட் பண்ணேன். ரசல் மினியாவில் உன்னுடைய காய் ப்ராக்கிட்ட இருந்து தான் நான் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணேன், அப்போவே உனக்கும் எனக்கும் ஸ்டோரி ஆரம்பிச்சிருச்சு பாலு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ப்ராக் லெஸ்னரை மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பார். மேபி ப்ராக் லெஸ்னர் இதுக்கப்புறமா வந்தாருன்னா drew McIntyre கூட ஒரு சண்டை போடலாம். ஏன்னா அன்றைக்கி எலிமினேட் பண்ணதுக்கு திருப்பி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராயல் ரம்பில் ட்ரூவை எலிமினேட் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் ரசல்மினியா தோத்ததுக்கு திருப்பி கணக்கு சரிப்பட்டு வரல. மேபி ப்ராக் ஃபியூச்சரில் ரிட்டர்ன் ஆகும்போது ட்ரூ கூட ஒரு மேட்ச் ஆடலாம். அண்ட் அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, ரோமன் ரெயின்ஸை நான் ராயல் ரம்பில் எலிமினேட் பண்ணி தான் அவருக்கா வின் பண்ணேன்னு. மேபி இந்த வருடம் ராயல் ரம்பில் Roman Reigns ட்ரூ மாக்கிண்டரை எலிமினேட் பண்ண சான்சஸ் இருக்குது. பென்டகன் இந்த வாரம் நடந்த மண்டே நைட் டாக்கு வந்திருந்தார். பேக் ஸ்டேஜில் அட்டண்டன்ஸாக இருந்தார். அதில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது, பேக் ஸ்டேஜ் அட்டண்டன்ஸ் சம்பவம். இதை ஆஃப் ஏராக டபிள்யூ ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பென்டகன் வந்து இப்போ பிரான் பிரேக்கர் பக்கம் போகிறாரு. பிரான் பிரேக்கர் பக்கம் போயிட்டு நான் வந்து இப்போ ராயல் ரம்பில் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு இதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ டேரக்ட்லி இப்போ பிரான் பிரேக்கர் கிட்ட போய் பேச எதுவுமே சொல்லல, சைகையில் பிரான் பிரேக்கருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தொட்டு நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உன்னுடைய சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவேன் அப்படிங்கிறத பெண்டா வந்து இப்போ பிரான் பிரேக்கருக்கு ஒரு மெசேஜாக சொல்லியிருக்காரு. அதுவும் லைவாக. மேபி உங்களுக்குள்ள கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபியூட் போக வாய்ப்பு இருக்குது. பெண்டா வர்சஸ் பிரான் பிரேக்கர் எப்படிப்பா இருக்குது? பெண்டா அப்படிங்கிற பேரை கொஞ்சம் மாற்றி போட்டால் கெட்ட வார்த்தை வருது. டபிள்யூ அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்எஃப்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இதை டிவியில் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, ஸ்ட்ரீமிங்கில் ஏஎன்இயில். இப்போ ஏஎன்இயில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லெஜெண்டரி சோல்ஸில் அண்டர்டேக்கர் பிக்கி தலைமையில் இதை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. Undertaker, Stone Cold Steve Austin இந்த மாதிரி டபிள்யூபிள்யூல கான்டாக்டில் இருக்கிற ஹால் ஆஃப் ஃபேமரை வச்சு இந்த ஷோ நடத்த போகிறாங்களாம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்போ அண்டர்டேக்கரும் ஸ்டோன் கோல்டும் பேசுகிறாருன்னு வைங்களேன், பிக்கி நடுசில் இருக்காருன்னு வைங்களேன், அந்த பழைய மேட்சஸை பற்றி பேசுவாங்க. நான் அந்த சான் மைக்கேல் கூட அப்படி இருந்தது, இவர் வந்து டெஃப் கால் கூட போது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பழைய அனுபவங்களை பற்றி பேசுவாங்க. அதுக்காக ஒரு உரையாடலுக்கான ஒரு ஷோ தான் இது. இது அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க டபிள்யூபிள்யூ. டபிள்யூபிள்யூ இந்த வருஷம் ராயல் ரம்புக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆயிரத்தி எண்பது டிக்கெட்டை இது வரைக்கும் விற்றுருக்குறாங்களாம். அதாவது டோட்டலாக அறுபதாயிரம் டிக்கெட்டுன்னு சொல்லலாம். அறுபதனாயிரம் டிக்கெட்டுங்கிறது இதுக்கு முன்னாடி ராயல் ரம்பிள் ஹிஸ்டரியில் இந்த அளவுக்கு டிக்கெட் விற்றதில்லை. ஐம்பத்தேழு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி தான் விற்றுருக்குது. பட் ஆனால் இந்த வருஷம் நடக்க போகிற ராயல் ரம்புக்கு அறுபதனாயிரம் டிக்கெட் விற்றுருக்குது. Because இந்த வருஷம் ராயல் ரம்பு ரொம்பவே நல்லா ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய காய்ஸை ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இறக்குறது ஒரு பெரிய விஷயம். C M Punk, John Cena, Roman Reigns and Seth Rollins, Drew மாதிரியான பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இந்த வருஷம் ராயல் ரம்பிள் இருக்கிறாங்க. காய்ஸ், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, Drew, Rey Mysterio, Roman Reigns and Seth Rollins, இந்த மாதிரி மல்டிபிள் டைம் ரெண்டு தடவைக்கு மேலே ரெண்டு தடவை அந்த மாதிரி, அல்லது இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றவங்க அவங்கெல்லாம் தான் இந்த வருஷம் ராயல் ரம்பிள் இருக்கிறாங்க. அது நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க?
இந்த வாரம் ஸ்மாக்டவுனில்
நியோமியுடைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கெவின் ஓவன்ஸ் வந்திருப்பார். ஆல்ரெடி கலாய்ச்சாச்சு. பட் இருந்தாலும் இந்த நயோமிக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகம் தாங்க. கலாய்ச்சி கலாய்ச்சி தண்ணி வந்து பார்த்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸை விதவிதமாக ஃபோட்டோ போட்டு ஃபேன்ஸ் சில பேர் எடிட் பண்ணுறாங்க. அதை தான் சோஷியல் மீடியாவில் போட்டு ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்குறாங்க. அதாவது ஒருத்தன் தான் போட்டான், இவங்க நம்ம ட்விட்டர் போடுறாங்கன்னு சொல்லிட்டு பல பேர் பலவிதமான கெட்டப்பில் கெவின் ஓவன்ஸ் சில டைம் வந்து ஹேர் இருக்கிற மாதிரி, சில டைமில் பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளர் மாதிரி, சிலது ஜேட்கார்கள் மாதிரி, இந்த மாதிரி பலவிதமான வேடங்களில் கெவின் ஓவன்ஸை கேவலப்படுத்தி போஸ்டர் போட்டதை தான் புருஷனை அடிச்சிட்டலடா, ஜிம்மி அடிச்சிட்டல, அதுக்கு உனக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்களுடைய நக்கல் புகைங்களை புகைப்படங்களை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ப்ரோ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது பிடபிள்யூஐ இருக்கிறாங்கல்ல, நமக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏஜே ஸ்டைலுடைய இன்ஜுரி வந்து ஓரளவுக்கு நல்லாவே ரெக்கவரி ஆயிடுச்சு. ஏஜே ஸ்டைல் ரிங் ரிட்டனுக்கு தயாராக இருக்காரு. இப்போ நடக்க போகிற ராயல் ரம்புக்கு சர்ப்ரைஸ் ரிட்டனாக நம்ம ஏஜே ஸ்டைல் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. ஏஜே ஸ்டைல் இதுக்கு முன்னாடி ஒரு கார்மனைஸ் கூட மேட்ச் விளையாடும் போது இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரி போனார். அதுக்கப்புறமா டிப்டி வரவே இல்லை. இப்போ மீண்டும் ராயல் ரம்புக்கு ரிட்டர்ன் ஆகுறாரு அப்படிங்கிற சொல்லியிருக்கிறதுனால ஏஜே ஸ்டைல் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஃபின் பேலருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதனால தான் அவர் இப்போதைக்கு ரெஸ்ட்டில் இருக்கார். இது நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் தான் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலிருந்து தான் எப்படி ரெக்கவரி ஆகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத ஃபின் பேலர் போஸ்டர் மூலியமாக அவருடைய ஃபேன்ஸுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அதை போட்டால் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகள் அப்படி தான். பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ராயல் ரம்போ டைம் வந்துருச்சு. தினமும் நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.